Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னுடைய ஸ்டடி பிளான் தான். நம்ம ஆல்ரெடி வந்து பிப்ரவரி மந்த் பிளான் வந்து போட்டிருப்போம். இப்படி ஆகும்னு நினைக்கவே இல்லை. ஏன்னா நம்ம வந்து பிளான் வந்து ஒரு 3ஆம் தேதி தான் வந்து போட்டோம். ஓகேங்களா? அன்றையிலேருந்து நம்ம வந்து டெய்லி பிளான் வந்து போடுற மாதிரி தான் நான் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த ஷெடியூலை வந்து நான் உங்களுக்கு ஃப்ரீவாக போட்டிருப்பேன். இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 28 டேஸ்க்கான பிளான் தான். ஓகேங்களா? 28 டேஸில் வந்து நான் 3 ஷெடியூல் முடிக்கிற மாதிரி தான் வந்து பிளான் போட்டிருக்கேன். இது பிப்ரவரி மந்த் பிளானாக தான் நான் போட்டேன். பட் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதை நான் முடிக்க முடியாமல் போனதுக்கு காரணம் இவங்க தான். ஓகேங்களா? இந்த பிஎட் exam வந்து இடையில வந்து இப்போ எனக்கு வந்துடுச்சு. ஓகேங்களா? ஒரு 11ஆம் தேதியில் ஆரம்பித்து இன்றைக்கி தான் வந்து முடிஞ்சிருக்கு exam. ஓகேங்களா? நாளையிலேருந்து நம்ம படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நாளைக்கு நம்மளோட பிளான் என்ன அப்படிங்கிறது, ஃபஸ்ட் டே பிளான் நம்ம என்ன கொடுத்துருக்கோமோ அதை நாளைக்கு வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றம். அதே மாதிரி மேக்ஸ் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான். அதே மாதிரி தமிழ் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 1 யூனிட் 7 தான். அவுட் சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் 1, கா வெங்கடேசன் சார் புக்கில் நவீன காலம் 1.1லேருந்து 1.3. நாளைக்கு கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து ஹேண்ட் ரைட்டிங் நோட்ஸாகவே கொடுத்துறேன். நோட்ஸ் எடுத்தாச்சு. வெங்கடேசன் சார் புக்கில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து உங்களுக்கு வீடியோ கொடுத்துறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து வீடியோக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாலிட்டி அடிப்படை உரிமைகள் நாளைக்கு வந்து பார்த்துருவோம். ஓகேங்களா? இனிமேல் வந்து டெய்லி நம்மளோட பிளான் வந்து வரும். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு பிளான் போடுவோம். ஆனால் அது வந்து எப்போதுமே வந்து நடக்கிறதில்ல. இனிமையாவது எக்ஸாமுக்கு கண்டிப்பாக படிச்சிடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு வந்து டைம் இல்லை. பார்த்தீங்கன்னா அப்படின்னா டிசம்பரில் வந்து எக்ஸாமு. இங்கே வந்து ஒரு 2 மந்த்ஸ் போயிடுச்சு, அங்கே ஒரு மந்த்ஸ் போயிடுச்சு. மீதி இடையில வந்து 9 மாதம் தான் டைம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மந்த்ஸாவது நம்ம ரிவிஷனுக்கு வச்சுக்கணும். ஆல்ரெடி 7 மந்த்ஸாக நமக்கு வந்து டைம் இருக்குது. 7 மந்த்ஸில் வந்து நம்ம வந்து 20 ஷெடியூல் வந்து நம்ம முடிக்கணும். ஓகேங்களா? நான் ஒரு மந்த்துக்கு வந்து 3 அல்லது 4 ஷெடியூல் முடிக்கிற மாதிரி தான் நான் வந்து பிளான் போட போகிறேன். ஏன்னா பொறுமையாக படித்தாலும் நல்லா படிச்சுட்டு கம்ப்ளீட்டாக வந்து படிக்கணும், ரிவிஷன் பண்ணணும். இதுக்குள்ளே எல்லாமே வந்து நான் பிளான் அடங்குற மாதிரி தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த பிளான் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.